வணக்கம், இது ட்ருத் தமிழ் கனடாவின் செய்திச் சேவை. இன்றைய முக்கிய செய்திகளுடன் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. முதலில் தலைப்புச் செய்திகள். டொரண்டோ கடற்கரைகளில் மறைந்திருக்கும் ஆபத்து. நீந்துவதற்கு முன்பு நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சில விஷயங்கள். 2 பேர் சுட்டுக்கொலை, கல்கரி போலீஸ் அதிகாரி கைது. டொரண்டோ வேக கட்டுப்பாட்டு டிக்கெட் மோசடி, டொரண்டோ மக்களுக்கு விடுக்கப்பட்ட முக்கிய எச்சரிக்கை. கியூபெக் அரசின் அதிரடி, பிரபல கல்லூரிக்கு 30 மில்லியன் அபராதம். பணியிலிருந்த தீயணைப்பு வீரர்கள் மீது கொடூர தாக்குதல், வெளியான அதிர்ச்சி செய்தி. தொடர்பான விரிவான செய்திகள். கனடாவின் ஒட்டாவா நகரில் ஓசி டிரான்ஸ்போ போக்குவரத்து சேவையானது ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் பிரெஸ்டோ அட்டை பாவனையாளர்களுக்கும் மாதாந்த கட்டண உச்சவரம்பு, அதாவது மந்த்லி ஃபேர் கேப்பிங் முறையை அறிமுகப்படுத்துகிறது. இதன்படி பயணிகள் ஒரு மாதத்தில் தங்கள் பேருந்து, ரயில் அல்லது பெரா டிரான்ஸ்போ பயணங்களுக்காக செலுத்தும் மொத்த கட்டணம் அவர்களது மாதாந்த பயணச்சீட்டின் விலையை எட்டியவுடன் அந்த மாதத்தின் மீதமுள்ள அனைத்து பயணங்களும் இலவசமாகிவிடும் என்று சொல்லப்படுகிறது. இந்த வசதி பெரியவர்களுக்கு $135 இளைஞர்களுக்கு $104 மற்றும் முதியோர் மற்றும் இக்யூ பாஸ் பெற்றவர்களுக்கு $58.25 மற்றும் கம்யூனிட்டி பாஸ் பெற்றவர்களுக்கு $43.25 என்று தள்ளுபடி அட்டைதாரர்கள் அனைவருக்கும் இது பொருந்தும் என்று சொல்லப்படுகிறது. பயனர்கள் இந்த வசதியை பெற மேலதிகமாக எதுவும் செய்ய தேவையில்லை என்றும், ஆனால் கட்டண உச்சவரம்பை அடைந்ததுக்கு பிறகு ஒவ்வொரு பயணத்தின் போதும் கட்டாயம் தங்களுடைய அட்டையை டேப் செய்ய வேண்டும் என ஓசி டிரான்ஸ்போ அறிவுறுத்தியுள்ளது. இது குறித்து STO கூறியதாவது, சேவைக்கு மாறும் பயணிகள் வழமை போல மாதாந்த பயணச்சீட்டை வாங்குவது சிறந்தது என்று கூறியுள்ளது. மேலும் பரா டிரான்ஸ்போ சேவையின் கிராமப்புற பயணங்களுக்கான துணை கட்டணம் உங்களுடைய கார்டின் உச்சவரம்பை அடைந்ததுக்கு பின்னரும் அறவிடப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் கடன் அட்டைகளைப் போல பிரெஸ்டோ அட்டைகளுக்கு தினசரி கட்டண உச்சவரம்பு இல்லை, ஆனால் மாதாந்த உச்சவரம்பு இருக்கிறது என்று கூறியிருக்கிறார்கள். பீல் பிராந்தியத்தில் தொடர்ச்சியாக வீடுகளுக்குள் புகுந்து வன்முறையில் ஈடுபட்டு பெறுமதியான வாகனங்கள் மற்றும் பொருட்களை திருடி வந்த வன்முறை குற்ற கும்பல் ஒன்றை சேர்ந்த 13 பேரை கைது செய்துள்ளதாக பீல் பிராந்திய காவல்துறையினர் தெரிவித்துள்ளார்கள். ப்ராஜெக்ட் கோஸ்ட் என்று பெயரிடப்பட்ட இந்த புலனாய்வு நடவடிக்கையின் முடிவுகளை செவ்வாய்க்கிழமை பிற்பகல் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் காவல்துறையினர் வெளியிட்டுள்ளார்கள். கைது செய்யப்பட்ட 13 நபர்கள் மீதும் மொத்தமாக 197 குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. இந்த கும்பல் பீல் மற்றும் ஹால்டன் பிராந்தியங்களில் பல வீடு புகுந்து திருடுதல், ஆடம்பர வாகன திருட்டு மற்றும் விலை உயர்ந்த ஆபரண திருட்டு சம்பவங்களுடன் தொடர்புடையவர்கள் என்று காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த கும்பலின் வன்முறை செயல்களுக்கு உதாரணமாக ஆகஸ்ட் 1ஆம் தேதி 2024 அன்று பிராம்டனில் நடந்த ஒரு சம்பவத்தை புலனாய்வாளர்கள் விவரித்துள்ளார்கள். அதிகாலை 3 மணி அளவில் ஒரு வீட்டுக்குள் புகுந்த சந்தேக நபர்கள் அங்கிருந்த கணவன் மற்றும் மனைவியை கத்தியால் குத்தியுள்ளார்கள். இதில் கணவர் படுகாயமடைந்தார். மற்றொரு சம்பவத்தில் மிசிசாகாவில் லம்போகினி கார் ஒன்றை ஓட்டி சென்றவர் மீது துப்பாக்கிச் சூடும் நடத்தப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த குற்ற கும்பல் திருடுவதற்கு வீடுகளை நோட்டமிடுதல், திருடுவதற்கு ஆட்களை சேர்த்தல் மற்றும் திருடப்பட்ட பொருட்களை விற்பனை செய்தல் என ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வேலைகளை பிரித்துக் கொடுத்து திட்டமிட்டு செயல்பட்டு வந்துள்ளார்கள். மேலும் இந்த அமைப்பில் உள்ள வயது வந்தவர்கள் சமூகத்தில் உள்ள இளைஞர்களை மூளை சலவை செய்து அவர்களை குற்ற செயல்களில் ஈடுபடுத்தியுள்ளார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. இந்த கும்பலால் சுமார் $1.8 மில்லியன் பெறுமதியான சொத்துக்கள் திருடப்பட்டுள்ளதாகவும் இதில் மூன்றில் ஒரு பகுதியை காவல்துறையினர் இப்பொழுது மீட்டுள்ளதாகவும் பீல் பிராந்திய காவல்துறை துணைத் தலைவர் நிக் மிலினோவிச் தெரிவித்தார். கைது செய்யப்பட்ட 13 பேரில் 5 பேர் தற்போது பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. கனடாவின் டொரண்டோ நகரில் புகலிடம் கோரி வரும் ஆப்பிரிக்க மக்கள் கடுமையான வீட்டு வசதி பற்றாக்குறை மற்றும் கருப்பின மக்களுக்கு எதிரான இனவெறி காரணமாக பெரும் துன்பங்களை எதிர்கொள்வதாக யுனைடெட் வே கிரேட்டர் டொரண்டோ அமைப்பு வெளியிட்ட புதிய அறிக்கை தெரிவித்துள்ளது. உகண்டாவில் இருந்து வந்த ஃபதுமா என்ற ஒரு பெண்மணி ஆரம்பத்தில் ஒரு மசூதியின் அலுவலக தரையில் 3 மாதங்கள் தங்கியிருந்தது இப்பிரச்சனையின் தீவிரத்தை உணர்த்துகிறது. 2 ஆண்டுகளுக்கு முன்பு ஆப்பிரிக்கா புகலிட கோரிக்கையாளர்களின் வருகை அதிகரித்த போது பலரும் வீதிகளில் உறங்கும் நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். செவ்வாயன்று வெளியிடப்பட்ட இந்த அறிக்கை 29 புகலிட கோரிக்கையாளர்களிடம் நடத்தப்பட்ட நேர்காணலின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. அதன் முக்கிய விடயங்கள் என்னவென்றால், வீட்டு வசதி, வேலைவாய்ப்பு மற்றும் சேவைகளை பெறுவதில் கருப்பின மக்களுக்கு எதிரான இனவெறி ஒரு முக்கிய தடையாக மாறியிருக்கிறது. கருப்பினத்தவரை வேலைக்கு அமர்த்த மாட்டோம் என்பது போன்ற நேரடி இனவெறி பேச்சுகளால் அகதிகள் வேலைவாய்ப்பு இழக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. மேலும் மலிவு விலை வீட்டு வசதி பற்றாக்குறையே அவர்களது முதன்மையான மற்றும் அவசர தேவையாக தற்பொழுது காணப்படுகிறது. இந்த சவால்களுக்கு மத்தியில் ருவாண்டன் கனடியன் ஹீலிங் சென்டர் போன்ற சமூக அமைப்புகள், நோர்த் பாயிண்ட் ஃபவுண்டேஷன் போன்ற நிறுவனங்களின் உதவியுடன் தற்காலிக வீட்டு வசதி திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றன. இந்த திட்டத்தின் கீழ் அகதிகளுக்கு மாதம் $550 கட்டணத்தில் பாதுகாப்பான தங்குமிடங்கள் வழங்கப்படுகிறது. இதற்கு வலு சேர்க்கும் விதமாக யுனைடெட் வே கிரேட்டர் டொரண்டோ அமைப்பானது 200 ஆப்பிரிக்க புகலிட கோரிக்கையாளர்களுக்கு உதவும் வகையில் $4 லட்சம் நிதியை முதலீடு செய்ய உள்ளது. இதன் மூலம் 50 பேருக்கு நிலையான வீட்டு வசதி வழங்கவும் எதிர்கால சேவைகளை மேம்படுத்தவும் திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒன்டாரியோவின் பிரதான பியர் விற்பனையாளரான தி பியர் ஸ்டோர் மாகாணம் முழுவதும் மேலும் 10 கடைகளை மூடவிருப்பதாக அதிர்ச்சி தகவல் ஒன்றை அறிவித்துள்ளது. மாறிவரும் சந்தை நிலைமைகளே இந்த முடிவுக்கு காரணம் என அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. டொரண்டோ, ஒட்டாவா, ஹாமில்டன் மற்றும் பல நகரங்களில் உள்ள குறிப்பிட்ட கடைகள் வரும் செப்டம்பர் 14ஆம் தேதி வணிக நாள் முடிவில் மூடப்படும் என திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த கூடுதல் கடைகளை மூடும் அந்த கடினமான முடிவு சந்தையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் காரணமாக எடுக்கப்பட்டதாக தி பியர் ஸ்டோர் நிறுவனத்தின் சில்லறை விற்பனை பிரிவின் துணைத் தலைவர் ஒசி அகமட் கூறியுள்ளார். கடந்த ஆண்டு ஒன்டாரியோ அரசாங்கம் பியர், வைன், சைடர் மற்றும் ரெடி டு ட்ரிங்க் பானங்களின் விற்பனையை மளிகை மற்றும் கன்வீனியன்ஸ் கடைகளுக்கும் விரிவுபடுத்தியதை தொடர்ந்து தி பியர் ஸ்டோர் நிறுவனம் ஏற்கனவே பல டசன் கணக்கான கடைகளை மூடியுள்ளது குறிப்பிடத்தக்கது. தி பியர் ஸ்டோர் நிறுவனம் ஒரு நிலையான மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கும் தங்களுடைய பணியாளர்களை பாதுகாப்பதற்கும் போத்தல் மீள்சுழற்சி மற்றும் திரும்ப பெறும் முறையை உறுதி செய்வதற்கும் உதவுவதற்காக ஒன்டாரியோ அரசாங்கத்தின் 225 மில்லியன் வரையிலான நிதியுதவியை வழங்கும் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது. இந்த புதிய ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக டிசம்பர் 31ஆம் தேதி வரை குறைந்தபட்சம் 300 கடைகளையாவது திறந்து வைத்திருக்க வேண்டும் என்ற ஒரு நிபந்தனையும் உள்ளது. வாடிக்கையாளர்கள் தங்கள் வைப்பு தொகையை திரும்ப பெறுவதற்கு காலி பியர் கொள்கலன்களை தற்பொழுது கடைகளிலோ அல்லது அருகிலுள்ள திரும்ப பெறும் முகவர்களிடமோ தொடர்ந்து திருப்பிக் கொடுக்கலாம் என்று தி பியர் ஸ்டோர் நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேலும் அடுத்த ஆண்டு ஜனவரி 1 தேதி முதல் மதுபானம் விற்கும் அனைத்து மளிகை கடைகளும் காலி கேன்கள் மற்றும் போத்தல்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நடைமுறை கட்டாயமாக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவின் விக்டோரியாவிலிருந்து கடத்தி வரப்பட்டதாக கூறப்படும் சிறிய ரக செஸ்னா விமானம் ஒன்று செவ்வாய்க்கிழமை வான்கூவர் சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கியதை அடுத்து அதன் பைலட்டை RCMP போலீசார் கைது செய்துள்ளார்கள். தனியாக விமானத்தை இயக்கி வந்த அந்த பைலட் வான்கூவர் வான்பரப்பில் பலமுறை வட்டமிட்ட பின்னரே தரையிறங்கியுள்ளார். இது பாதுகாப்பு சம்பவம் காரணமாக YVR விமான நிலையத்தின் வருகை முனையம் கிட்டத்தட்ட 39 நிமிடங்களுக்கு மூடப்பட்டதுடன் 9 விமானங்கள் வேறு விமான நிலையங்களுக்கு திருப்பிவிடப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. விமானம் கடத்தப்பட்டிருப்பதாக விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு மையம் மற்ற விமானங்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருந்தது. சமூக ஊடகங்களில் கூட ஒரு சில காணொலிகள் வெளியாகி இருந்தது. அதில் போலீசார் ஆயுதங்களுடன் விமானத்தை சூழ்ந்து கொண்டு பைலட்டை கைது செய்வது பதிவாகியுள்ளது. இந்த விமானம் விக்டோரியா பிளையிங் கிளப்புக்கு சொந்தமானது. மேலும் இந்த சம்பவம் பாதுகாப்பாக கையாளப்பட்டதாக விக்டோரியா அதிகாரிகள் தெரிவித்திருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. விமான சேவைகள் தற்போது வழமைக்கு திரும்பியுள்ள போதிலும் பயணிகள் பயண தாமதங்களை சந்திக்க நேரிடலாம் என விமான நிலையம் அறிவித்துள்ளது. டொரண்டோ பொது சுகாதாரம் தனது ஸ்விம் சேஃப் திட்டத்தின் கீழ் ஜூன் முதல் செப்டம்பர் மாதம் வரை நகரத்தின் 11 மேற்பார்வையிடப்பட்ட கடற்கரைகளின் நீர்த்தரத்தை தினமும் கண்காணிக்கிறது. நீச்சல் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக நீரில் உள்ள ஈ கோலி போன்ற பாக்டீரியாக்களின் அளவு சோதிக்கப்படுகிறது. கடற்கரைகளில் உள்ள கொடிகள் நீரின் பாதுகாப்பு நிலையை உணர்த்துகிறது என்று சொல்லப்படுகிறது. அதன்படி பச்சை கொடி நீந்துவதற்கு பாதுகாப்பானது என்பதையும் சிவப்பு கொடி அதிக அபாயம் என்பதையும் குறிக்கிறது. மழை பெய்தால் கிட்டத்தட்ட 48 மணி நேரங்கள் வரை நீந்தக்கூடாது என்று பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் கடற்கரைக்கு செல்வதற்கு முன்னர் டொரண்டோ நகரின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் நீர்த்தர அறிக்கையை சரிபார்த்துக் கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். 2023ஆம் ஆண்டு ஒரு வேனை துரத்தி சென்ற பொழுது அதிலிருந்த இருவரை சுட்டுக் கொன்ற வழக்கில் கல்கரி காவல்துறை அதிகாரி கிரெய்க் ஸ்தொதாட் மீது 2 இரண்டாம் நிலை கொலை குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மே 29, 2023 அன்று திருடப்பட்ட கியூப் வேனில் தப்பி சென்றவர்களை காவல்துறை பின்தொடர்ந்த போது இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இந்த நடவடிக்கையை விசாரித்த Alberta serious incident response team குறித்த அதிகாரி குற்றம் செய்ததற்கான நியாயமான காரணங்கள் இருப்பதாக கண்டறிந்தது. இதனையடுத்து 13 வருட சேவை அனுபவம் கொண்ட கான்ஸ்டபிள் ஸ்தோதாட் மீது குற்றம் சாட்டப்பட்டு அவர் நிபந்தனைகளுடன் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். அவர் குற்றமற்றவர் என்றும் நீதிமன்றத்தில் அதனை நிரூபிப்போம் என்றும் அவரது வழக்கறிஞர் கூறியுள்ளார். தற்போது அதிகாரி பணியிலிருந்து விடுப்பில் உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டவர்கள் 46 வயதான வெஸ்லி டேவிட்சன் மற்றும் 39 வயதான லெவோன் பாய்ஸ் பாக்ஸ் என அடையாளம் காணப்பட்டுள்ளார்கள். பாக்ஸின் குடும்பத்தினர் இது காவல்துறையின் மிருகத்தனம் என்று கண்டித்தது. வேனில் இன்னொருவரும் இருந்திருந்தார். அவர் காயமின்றி உயிர் தப்பியுள்ளார். அவர் பாக்ஸின் சகோதரர் என்பது குறிப்பிடத்தக்கது. கல்கரி காவல்துறை இந்த சம்பவத்திற்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்ததோடு இது சமூகத்தின் நம்பிக்கையை பாதித்துள்ளதை உணர்ந்ததாகவும் இதிலிருந்து பாடம் கற்க உறுதி பூண்டுள்ளதாகவும் அறிக்கையில் கூறியுள்ளது.
கனடாவின் டொரண்டோ நகரில் வசிக்கும் பொதுமக்களை குறிவைத்து ஒரு புதிய மோசடி நடைபெற்று வருவதாக டொரண்டோ நகரசபை தனது அதிகாரப்பூர்வ சமூக ஊடக பக்கத்தில் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மோசடிக்காரர்கள் டொரண்டோ நகரசபையிலிருந்து அனுப்புவது போல் பாசாங்கு செய்து பொதுமக்களுக்கு குறுஞ்செய்திகளை அனுப்புகிறார்கள். அந்த குறுஞ்செய்திகளில் செலுத்தப்படாத தானியங்கி வேக அமலாக்கம், அதாவது ஆட்டோமேட்டட் ஸ்பீட் என்ஃபோர்ஸ்மெண்ட் அபராத சீட்டுகள் இருப்பதாகவும் அதற்கான கட்டணத்தை உடனடியாக செலுத்த வேண்டும் என்றும் கோருகிறார்கள். இந்த மோசடி குறித்து பொதுமக்களுக்கு நினைவூட்டியுள்ள டொரண்டோ நகரசபை தாங்கள் ஒருபோதும் குறுஞ்செய்தி மூலம் அபராதம் செலுத்துமாறு கோருவதில்லை என்று திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. போக்குவரத்து விதிமீறல்கள் தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் அனைத்தும் சம்பந்தப்பட்ட வாகனத்தின் உரிமையாளரின் பதிவு செய்யப்பட்ட முகவரிக்கு தபால் மூலமாகவே அனுப்பப்படும் என்றும் நகரசபை தெளிவுபடுத்தியுள்ளது. எனவே பொதுமக்கள் இதுபோன்ற போலியான குறுஞ்செய்திகளை நம்பி ஏமாற வேண்டாம் என்றும் அதிலுள்ள இணைப்புகளை கிளிக் செய்வதோ அல்லது பணம் செலுத்துவதோ கூடாது என்றும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். இது ஒரு மோசடி என்பதை மக்கள் உணர்ந்து விழிப்புடன் இருக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கனடா டொரண்டோ நகரில் மரகத சாம்பல் துளைப்பான், அதாவது எமரால்டு ஆஷ் போரர் எனப்படும் ஒரு வகை ஆக்கிரமிப்பு வண்டுகளால் கடந்த 2007ஆம் ஆண்டிலிருந்து இதுவரை கிட்டத்தட்ட 8 லட்சத்துக்கும் மேற்பட்ட சாம்பல் மரங்கள், அதாவது ஆஷ் ட்ரீஸ் அழிக்கப்பட்டுள்ளதாக டொரண்டோ நகரசபை தெரிவித்துள்ளது. பிரகாசமான உலோக பச்சை நிறத்துக்கு பெயர் பெற்ற இந்த வண்டுகள் சாம்பல் மரங்களை குறிவைத்து அழித்து வருவதால் நகரத்தின் பசுமைக்கு பெரும் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. இந்த பேரழிவை கட்டுப்படுத்தும் நோக்கில் டொரண்டோ நகரசபை ஒரு முக்கிய பாதுகாப்பு நடவடிக்கையை முன்னெடுத்துள்ளது. இதன் ஒரு பகுதியாக நகரத்திற்கு சொந்தமான மற்றும் பாதிக்கப்படக்கூடிய நிலையிலுள்ள சாம்பல் மரங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவற்றுக்கு ட்ரியாசின் என்ற ஒரு மருந்து ஊசி மூலம் செலுத்தப்படுகிறது. இந்த மருந்து செலுத்தும் பணி ஜூன் மாதம் முதல் ஆகஸ்ட் மாதம் வரை நடைபெறும் என நகரசபை நிர்வாகம் அறிவித்துள்ளது. இந்த நடவடிக்கை மூலம் மீதமுள்ள சாம்பல் மரங்களை இந்த ஆக்கிரமிப்பு வண்டுகளிடமிருந்து பாதுகாக்க முடியும் என அதிகாரிகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்கள். மொன்றியலில் அமைந்துள்ள லாசலே கல்லூரிக்கு அதன் ஆங்கில மொழி நிகழ்ச்சிகளில் அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிக மாணவர்களை சேர்த்ததற்காக கியூபெக் அரசாங்கம் 30 மில்லியன் அபராதம் விதித்துள்ளது. இந்த அபராத நடவடிக்கையில் அரசாங்கம் கருணை காட்ட வேண்டும் என்று வலுவான ஒரு கோரிக்கையும் எழுந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. கியூபெக்கின் மானியம் பெறும் தனியார் கல்லூரிகளின் சங்கமான Association des Colleges Privés du Quebec மாகாண அரசாங்கம் தனது கடுமையான நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளாவிட்டால் லாசலே கல்லூரி மீள முடியாத விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்றும் இது கல்லூரியின் மூடுதலுக்கு வழிவகுக்கும் என்றும் எச்சரித்துள்ளது. மேலும் இந்த அபராதம் நியாயமற்றது மற்றும் எதிர்விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது என்று குறிப்பிட்ட அந்த சங்கம் கல்லூரியின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு மாகாண அரசு பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேண்டும் என்றும் அழைப்பு விடுத்துள்ளது. கியூபெக் அரசாங்கம் 2022ஆம் ஆண்டில் நிறைவேற்றிய புதிய மொழி சட்டத்தின் ஒரு பகுதியாக ஆங்கில மொழி கல்லூரி நிகழ்ச்சிகளில் சேரக்கூடிய மாணவர்களின் எண்ணிக்கைக்கு ஒரு வரம்பை விதித்தது. அரசாங்கத்தின் மானியம் பெறும் தனியார் கல்லூரிகளில் லாசலே கல்லூரி மட்டுமே இந்த ஒதுக்கீட்டு விதிகளை மதிக்கவில்லை என்று கியூபெக் அரசாங்கம் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. இந்த அபராதங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை மற்றும் நியாயமற்றவை என்று வாதிட்டு அவற்றை ரத்து செய்யுமாறு லாசலே கல்லூரி கியூபெக் உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளது. கல்லூரி நிர்வாகம் தரப்பில் அரசாங்கத்தின் ஒதுக்கீடுகள் அறிவிக்கப்படுவதற்கு முன்பே பல சர்வதேச மாணவர்கள் தங்கள் சேர்க்கையை உறுதி செய்துவிட்டதால் திடீரென அறிவிக்கப்பட்ட இந்த வரம்பை பின்பற்றுவது சாத்தியமற்றதாக இருந்தது என்று விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. வின்னிபெக் நகரில் தீயணைப்பு வீரர்கள் மீதான வன்முறை தாக்குதல்கள் அதிகரித்து வருவதாக அவர்களது தொழிற்சங்கம் கவலை தெரிவித்துள்ளது. சமீபத்தில் நடந்த பல தாக்குதல்களை தொடர்ந்து ஃபர்ஸ்ட் டிகிரி ரெஸ்பாண்டர்ஸுக்கு அதிக பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்று வின்னிபெக்கின் ஒன்றுபட்ட தீயணைப்பு வீரர்கள், அதாவது United Fire Fighters of Winnipeg சங்கம் அழைப்பு விடுத்துள்ளது. இதே மாதிரியான சம்பவங்கள் கிட்டத்தட்ட தினசரி நிகழ்வதாகவும் தீயணைப்பு வீரர்கள் தொடர்ந்து விழிப்புடன் இருக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. சமீபத்தில் நடந்த இரண்டு குறிப்பிட்ட தாக்குதல்கள் குறித்து விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. ஒரு சம்பவத்தில் வாகன தீயணைப்பு அழைப்பிற்கு சென்ற தீயணைப்பு வீரர் ஒருவர் முகத்தில் லோக கம்பியால் தாக்கப்பட்டுள்ளார். மற்றொரு சம்பவத்தில் மருத்துவ அழைப்பிற்கு சென்ற குழுவினர் கத்தியுடன் இருந்த சந்தேக நபரால் அச்சுறுத்தப்பட்டுள்ளனர். இந்த தொழிற்சங்கத்தின் தலைவர் நிக் காஸ்பர் கூறும் பொழுது இந்த சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து வருவதாகவும் மேலும் தீயணைப்பு வீரர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த இன்னும் அரசு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனைகள் மற்றும் இந்த அத்தியாவசிய பணியாளர்களை பாதுகாக்க சட்டங்களை விரிவுபடுத்துமாறும் அவர் பரிந்துரைத்துள்ளார். வேறு சில அதிகார வரம்புகளில் நடைமுறையில் உள்ளதைப் போல தீயணைப்பு வீரர்கள் கத்தி மற்றும் குண்டு துளைக்காத ஆடைகளை அணிவதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்தும் வின்னிபெக்கில் பல ஆண்டுகளாக விவாதிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஆனால் கடைசி வரை அதுக்கு சரியான ஒரு முடிவு எட்டப்படவில்லை என்றும் அவர் கவலை தெரிவித்துள்ளார். இந்நிலையில் வின்னிபெக்கின் நகரசபை தனது உறுப்பினர்களின் பாதுகாப்பிற்கு அதிக முன்னுரிமை அளிப்பதாகவும் சமீபத்திய சம்பவங்கள் குறித்து மறு ஆய்வு செய்து வருவதாகவும் தெரிவித்துள்ளது. டாட்மோத்தில் உள்ள ஒரு குடியிருப்பு பகுதியில் செவ்வாய்க்கிழமை காலை சந்தேகத்துக்கிடமான பொருள் ஒன்று கண்டறியப்பட்ட நிலையில் அப்பகுதி தெரு மூடப்பட்டு மக்கள் தங்கள் வீடுகளிலிருந்து வெளியேற்றப்பட்டனர். பின்னர் அது வெடிக்கக்கூடிய நிலையில் இருந்த ஒரு வெடிகுண்டு என்று தெரிய வந்துள்ளது. ஹாலிஃபேக்ஸ் பிராந்திய காவல்துறைக்கு செவ்வாய்க்கிழமை காலை சுமார் 6:30 மணி அளவில் இது குறித்து புகார் ஒன்று கிடைத்துள்ளது. பவுலின் கிறிசன் பகுதியில் உள்ள ஒரு சொத்து மீது இந்த குண்டு வீசப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறையின் வெடிகுண்டு செயலிழக்க செய்யும் பிரிவு ரோபோவை பயன்படுத்தி அந்த பொருளை எக்ஸ்ரே செய்து பார்த்ததில் அது வெடிக்கப்படாத ஒரு குண்டு என்பது தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து இந்த குண்டு பாதுகாப்பாக வீடுகளில் இருந்து அப்புறப்படுத்தப்பட்டு பிற்பகல் 3:40 மணியளவில் வெடிக்கச் செய்யப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மாலை 3:30 மணியளவில் தெருக்கள் மீண்டும் திறக்கப்பட்டு மக்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்பி அனுப்பப்பட்டார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் எந்தவிதமான சொத்து சேதமும் ஏற்படவில்லை என்றும் காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடைபெற்று வருவதாகவும் தகவல் தெரிந்தவர்கள் தங்களை தொடர்பு கொள்ளுமாறு காவல்துறை கேட்டுக்கொண்டுள்ளது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்தி அறிக்கை முடிவடைகிறது. இந்த செய்திகள் தொடர்பான உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ் வாயிலாக தெரிவித்துக் கொள்ளுங்கள். மீண்டும் நாளை புதிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.